அனைவருக்கும் வணக்கங்க. நான் கீர்த்தனா ராஜமாணிக்கம். நாளை திங்கட்கிழமை ப்ளஸ் தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தி, அதாவது அமாவாசைக்கு பிறகு வரும் சங்கடஹர சதுர்த்தியை நம்ம என்ன சொல்லுவோம்னா வளர்பிறை சங்கடஹர சதுர்த்தின்னு சொல்லுவாங்க. பௌர்ணமிக்கு அப்புறம் வரக்கூடிய நாட்கள் எல்லாமே நம்மளுக்கு தேய்பிறை நாட்கள் தான். அதான் நாளைக்கு, அதனால் தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தி. சங்கடஹர சதுர்த்தி என்பது பார்த்திங்கன்னா சங்கடங்களை தீர்க்கக்கூடிய ஒரு நல்ல நாள் அப்படின்னு சொல்லலாம். நம்ம வாழ்வில் இருக்கும் சங்கடங்கள், அதாவது துன்பங்கள் அனைத்தையும் தீர்த்து நிம்மதியான நல்ல வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான விரத நாள் தான் இந்த சங்கடஹர சதுர்த்தி. முழு முதற் கடவுளான விநாயகப் பெருமான் அன்னை பார்வதி தேவிக்கு உபதேசித்த விரதம் தான் சங்கடஹர சதுர்த்தி விரதம். இந்த சிறப்பு வாய்ந்த நாளில் எவ்வாறு விரதம் மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற முழு தகவலை நம்ம பதிவில் தெரிஞ்சுக்கலாங்க. நாளை கிருஷ்ணபட்சத்தில் தேய்பிறை சதுர்த்தியில் வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி. இந்த நாளில் சந்திரனை தரிசிப்பதும் விநாயகருக்கு விரதம் இருந்து மந்திரங்கள் சொல்லி வழிபடுவதும் வேண்டிய வரங்களை அள்ளி கொடுக்கும். தீராத கடன்கள் தீர்ந்து நம் சங்கடங்கள் மறைந்து நிம்மதியான வாழ்க்கையை அமைய தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தி விநாயகருக்கு இந்த மந்திரங்களை சொல்லி விரதம் இருந்து வழிபடுங்கள். நிச்சயமாக விநாயகப் பெருமான் நல்ல வழியை உங்களுக்கு தேர்ந்தெடுத்து கொடுப்பார். காலை எழுந்த உடனே நீங்கள் சுத்தபத்தமாக தலைக்கு குளிச்சுட்டு பூஜை அறைக்கு போய் விநாயகப் பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். நெய்வேத்தியம் படைத்து வழிபட வேண்டும். முழு நாள் உபவாசம் இருப்பது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அப்படி உடல் ரீதியாக என்னால் முழு நாள் விரதமெல்லாம் இருந்து வழிபாடு செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க, முடியாதவர்கள் பால் பழம் எடுத்துக்கொண்டு வழிபாடை நீங்கள் தொடங்கலாம். விநாயகரை அருகம்புல்லால் அலங்கரித்து மாலை சாற்றி வெள்ளருக்க மாலையும் கோர்த்து வையுங்கள். சுண்டல், பொங்கல், பொரி, கொழுக்கட்டை, மோதகம் இதெல்லாமே விநாயகருக்கு பிடிச்சது, பிள்ளையாருக்கு பிடிச்ச நைவேத்தியங்கள். இதில் ஏதாவது ஒன்றை நீங்கள் விநாயகருக்கு தயார் செய்து படையல் போட்டு வழிபாடு செய்யுங்கள். வழிபாட்டை தொடங்குவதற்கு முன் இது நான் சொல்லக்கூடிய இதையை நீங்கள் மனதில் வச்சுட்டு உங்களுடைய வேண்டுதலை முன்வையுங்கள். உன்னை நினைத்து நான் பூஜைகளை துவங்குகிறேன், தடைகள் ஏதும் இல்லாமல் நல்லபடியாக பூஜையை நடத்தி கொடுக்குமாறு அன்போடு வேண்டிக் கொள்ளுங்கள். நிச்சயமாக விநாயகப் பெருமான் உங்களுடைய வேண்டுதல்களில் எந்த ஒரு தடைகளையும் இன்றி உங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி கொடுப்பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய பேர்த்துக்கு இந்த ஒரு பிரச்சனை தான். என்னென்னா கடன் பிரச்சனை. கடன் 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 கடனால் நிறைய பேர் இன்றைக்கி வந்து மிகவும் மோசமான சூழ்நிலையில் வந்து தள்ளப்பட்டிருக்காங்க. சரி, அந்த கடன் அப்படிங்கிறதுலேருந்து விடுபட விநாயகர் பெருமானை எப்படி வழிபடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடன் தீருவதற்கு நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை சொல்லுங்கள். இந்த மந்திரத்தை உச்சரித்து கற்பூர தீப தூப ஆராதனை காண்பியுங்கள். இம்மந்திரத்தை சொல்லி தான் சந்திரன் தான் செய்த செயலில் இருந்து விநாயகரிடம் பாவ விமோச்சனத்தை பெற்றுக்கொண்டார். என்ன மந்திரம்னு பார்த்தீங்க, தவம் காரணம் காரண காரணானாம் சமஸ்வமே கர்வகிருதம் சாஹஸ்யாம். இந்த மந்திரத்தை சொல்லி விநாயகப் பெருமானை மனதார நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்கள். நிச்சயமாக விநாயகப் பெருமான் செவிசாய்ப்பார். நமக்கு ஏற்படுகின்ற கடன், தொல்லை, திருஷ்டிகள், தரித்திரம், பீடை, சாபம் இவற்றில் அனைத்திலும் இருந்து விடுபட விநாயகப் பெருமானை இந்த முறையில் நீங்கள் வந்து வழிபாடு செய்யுங்கள். அதுக்கப்புறம் நாளை மாலை நீங்கள் விநாயகர் கோயிலுக்கு சென்று விநாயகப் பெருமானுக்கு நடைபெறக்கூடிய 16 அபிஷேகங்களிலும் நீங்கள் உங்கள் கண்குளிர பார்த்து பயன்பெறுங்கள். நிச்சயமாக விநாயகப் பெருமான் உங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி வைப்பார். வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினந்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கிறேன். அது உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை வந்து சேரும். உங்களுக்கு வேறு ஏதேனும் பதிவுகள் வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்காக நான் விளக்குகிறேன். மீண்டும் வேறொரு காணொளியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.